News Time நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், இன்றைக்கு ஓபிஎஸ் அவர்கள், இந்த முதலமைச்சரான மு க ஸ்டாலின் அவர்கள் வாக்கிங் போகும்போது போய் மீட் பண்ணியிருக்காரு சார். மீட் பண்ணதை தொடர்ந்து ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்துருக்காரு. நான் வந்து திமுகக்கு எதிர்ப்பு தான் அப்படின்னு. ஸோ இப்படியும் பண்ணுறாரு, அப்படியும் பண்ணுறாரு. அவரோட நிலைப்பாடு என்னவா சார் இருக்கு?
அதாவது வாக்கிங் போன இடத்துல முதலமைச்சர் வந்து ஒரு வாரம் பெட்டில் இருந்துட்டு இன்றைக்கி தான் வந்து வந்திருக்காரு. இன்றைக்கி தான் வந்து வாக்கிங் வர்றார். வாக்கிங் வந்த உடனே ஓபிஎஸ்ஸை சந்திக்கிறார் வாக்கிங்கில். அதுக்கு ஓபிஎஸ் சொல்கிற பதில் வந்து, நான் சாதாரணமாக வாக்கிங் போனேன், முதலமைச்சரும் வாக்கிங் வந்தார், நாங்கள் ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டோம் அப்படின்றார். அதுக்கப்புறம் எந்த கட்சியுடனும் கூட்டணி இல்லை, நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தேர்தல் அப்போது நாங்கள் வந்து சரியான கூட்டணியை நாங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் எதுக்கு காலையில் நீங்கள் வந்து வாக்கிங்கில் வந்து முதலமைச்சரை சந்தித்த? அது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி. அப்போ என்ன பேசுனீங்க ரெண்டு பேரும், ரைட்டா? அப் அஃப்கோர்ஸ் இவங்க ரெண்டு அரசியல்வாதிகள் சந்திச்சுக்கிட்டாங்கன்னா அரசியலை பற்றி தானே பேசுவாங்க. இப்போது டொனால்ட் ட்ரம்ப்பும் மோடியும் சந்திச்சு சந்திச்சுக்கிட்டாங்கன்னா ரெண்டு பேரும் அரசியலை பற்றி தானே பேசிப்பா பேசிப்பாங்க. அதே மாதிரி ஓபிஎஸும் ஸ்டாலினும் சந்திச்சுட்டா அரசியலை பற்றி தானே பேசிப்பாங்க. அப்போது ஓபிஎஸ்ஸுக்கு திமுக சைடில் ஒரு டிமாண்ட் இருக்குன்னு அவர் காட்டுறார். ஏன்னா இப்போ ஓபிஎஸ்ஸை கடை விரிப்போர் கொள்வார் இல்லை அப்படின்ற நிலைமையில் ஓபிஎஸ் இருக்கார். தென் மாவட்டங்களில் வந்து நிறைய முக்குலத்தோர் வாக்குகள் வந்து அவருக்கு இருக்குது. ஒரு மூன்று லட்சம் வாக்குகள் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது. ஏடிஎம்கேக்கு வந்து அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தால் முக்குலத்தோர் வாக்குகள் வந்து இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு நிலவரம் வந்து ஏடிஎம்கேக்கு இருக்குது. அதை தாண்டி வந்து முக்குலத்தோர் வாக்குகள் வந்து ஓபிஎஸ் கிட்ட இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தது. நீங்கள் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா துணை சட்டமன்ற துணைத் தலைவர் பதவி கூட ஓபிஎஸ் கிட்ட தான் இருந்தது. எடப்பாடி ஆர்பி உதயகுமாரை வந்து சட்டமன்ற துணைத் தலைவராக தேர்ந்தெடுத்து அவர் ப்ரொமோட் பண்ணியிருந்தா கூட அதை ஸ்டாலின் அங்கீகரிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வேண்டாம் வெறுப்பாக வேறு வழி இல்லாமல் சட்டமன்ற அதிமுக துணைத் தலைவராக வந்து ஆர்பி உதயகுமாரை வந்து ஸ்டாலின் வந்து அக்செப்ட் பண்ணுறார். இதெல்லாமே நடக்குது, ட்ராமா மாதிரியே நடக்குது. கொஞ்ச நாள் ஓபிஎஸ்க்கு ஆதரவாகவே செயல்பட்டுட்டு அதுக்கப்புறம் எடப்பாடிக்கு ஆதரவாக செயல்படுறார். அதே அப்படியே இப்போ வந்து ஓபிஎஸ் திருப்பி போடுறார். முதல்ல ஸ்டாலினை பார்க்குறாரு.
ஸ்டாலினை பார்த்து டிஸ்கஷன் பண்ணுறாரு. முதல் நாள் வந்து பிரதமர் மோடி கிட்ட கடிதம் கொடுக்குறாரு. தங்களை சந்திப்பதை மிகவும் பாக்கியமாக கருதுகிறேன். இந்த ஒருதலை காதலில் இருக்கக்கூடிய காதலி கடிதம் எழுதுவாங்களே, அந்த மாதிரி ஒரு கடிதம். தங்களை சந்திப்பது எனது பாக்கியம், அதற்காக நான் காத்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் கடிதம் எழுதிட்டு டக்குன்னு பார்த்தா ஸ்டாலினை போய் பார்க்கறது. அவர் சந்திக்கலை, போடான்ட்டார். சந்திக்காத உடனே ஸ்டாலினை போய் பார்க்கறது. ஸ்டாலினை பார்த்த உடனே அதுக்கு அடுத்தது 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 நேராக கூட்டம் வந்து மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் இவங்கெல்லாம் கூட்டம் ஹோட்டலில் நடக்குது. கூட்டம் முடிஞ்ச உடனே நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எந்த கூட்டணி அமைப்போம் என்பதை அப்பொழுதுதான் முடிவு செய்வோம் அப்படின்றார் அவர். ரைட்டுங்களா? எந்த கட்சியுடனும் கூட்டணி இல்லை. அப்போது காலையில் எதுக்கு ஸ்டாலினை பார்த்த? ரைட்டா? அதுக்கு முன்னாடி எதுக்கு மோடியை பார்க்கணுன்னு மனமுருகி மனமுருகி கடிதம் கொடுத்த, உள்ளம் உருகுதையா அப்படின்னு என் கடிதம் கொடுத்த, அப்புறம் ஏன் இப்போ ஸ்டாலினை பார்த்த? அப்படியே ஆப்ரேஷனை பின்னாடி போட்டால் எடப்பாடியோட டீல் பேசிக்கிட்டு இருக்காரு. எடப்பாடிக்கு நெருக்கமானவங்க கிட்ட, ஐயா சாமி நான் எப்படியாவது அதிமுகவில் வந்துடுறேன் சாமி, என்னை சேர்த்துக்கோங்க சாமி, நான் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன் அப்படின்னு. ஓ, உன்னை சேர்த்துக்கினா பரவாயில்ல, உன் பிள்ளைங்கள்லாம் பயங்கரமாக பிரச்சனை பண்ணுற ரவுடி பசங்களாக இருக்காங்க, அவனுங்களை சேர்த்துக்கிட்டு நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு அதிமுக தரப்புலேருந்து, இல்லை சாமி அவனெல்லாம் நான் அடக்கி வச்சிடறேன் சாமி அப்படின்றது. அப்போது அதிமுக கிட்ட டீல் பேசுறதுக்கு அதுக்கு முன்னாடி திமுக கிட்ட ஸ்டாலின் கிட்ட வந்து சந்திச்சுட்டு வாக்கிங்கில் சந்தித்து அங்கே ஒரு பில்டப் காமிச்சிட்டு இங்கே போகிறது.
வாக்கிங்ல எல்லா இடத்துலையும் கால் வச்சிடுறாரு.
எல்லா இடத்துலையும் கால் வைக்கிறார். என்ன மானாமதுரையில் கேட்டாங்க, மன்னார்குடியில் கேட்டாங்க ம அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, என் கெரகம் இங்கே வந்து மாட்டிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி. இப்போ வந்து ஸ்டா மோடிக்கிட்ட பேசிட்டு, அதுக்கப்புறம் ஸ்டாலின் கிட்ட பேசிட்டு, அதுக்கப்புறம் எடப்பாடி கிட்ட டோட்டலாக சரண்டர் ஆகிறாரு. ஃபைனல் வந்து எடப்பாடி தான்.
அவரோட நிலைப்பாடு வந்து எடப்பாடின்னு தான் இருக்கு சார்.
எடப்பாடின்றதான் அவருடைய நிலைப்பாடு. அதுக்கான ஆப்ரேஷன் வந்து எடப்பாடி சைட்லேருந்தே தொடங்கிட்டாங்க. என்னென்ன பண்ணால் இவர் அடங்குவார் அப்படின்றது அவங்களுக்கு நல்லா தெரியும்.
சேர்த்துக்குவாங்களா சார் எடப்பாடி?
கண்டிப்பாக. ஆனால் சில கண்டிஷன்ஸ் இருக்குது.
ஓ
பழைய மாதிரிலாம் வச்சுக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு அது பண்ணி இது பண்ணிலாம் சேர்த்துக்க மாட்டாங்க. பல கண்டிஷன்ஸ் போட்டு வச்சுக்கிட்டு சேர்த்துப்பாங்க. குறைந்தபட்சம் இந்த எலெக்ஷன் வரைக்கும் யூஸ் பண்ணுவாங்க. போன எலெக்ஷன் வரைக்கும் எடப்பாடி வந்து பாஜக எதிர்ப்பாளர், ஓபிஎஸ் வந்து பாஜக ஆதரவாளர். இந்த எலெக்ஷனில் வந்து எடப்பாடி பாஜக எதிர் ஆதரவாளர், ஓபிஎஸ் பாஜக எதிர்ப்பாளர்.
ஆப்போசிட்டாக மாறிட்டாங்க.
அப்படியே அப்படியே போட்டு இப்படி போட்டு இப்படி வாங்குறாங்க. இவங்க வந்து பாஜக ஆதரவாளராக, பாஜக எதிர்ப்பாளராக இருந்த எடப்பாடி பாஜக ஆதரவாளராக மாறுறாரு. பாஜக ஆதரவாளராக இருந்த ஓபிஎஸ் பாஜக எதிர்ப்பாளராக மாறுறாரு. ரைட்டா? ஒரு சீனில் பப்பூன் வேஷம், ஒரு சீனில் ஹீரோ வேஷம், ரைட்டா? ஒரு சீனில் வில்லன் வேஷம், ஒரு சைடில் நகைச்சுவை நடிகர் பப் வேஷம். இப்படி இவங்க மாற்றி மாற்றி வேஷம் போட்டு வேஷம் போட்டு ஆடி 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 அதிமுக வாக்கை வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஓபிஎஸ் போய் முதலமைச்சரை பார்த்தாரு சார் முதல், அப்புறம் இப்போ வந்து பிரேமலதா போய் பார்த்துருக்காங்க. ஸோ பிரேமலதா பார்க்கறதுக்கான காரணம் என்னவா சார் இருக்கு? பிரேமலதாவோட இது குறிக்கோள் என்னவா சார் இருக்கு?
அதாவது ஓபிஎஸ்ஸை கூட நம்பிடலாம், அவரை கூட ஏமாற்றிடலாம். சரி வா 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 போ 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 போன்னு ஏமாற்றிடலாம். இவ்வளோ நாள் பாஜகவை நம்பி போய் ஏமாந்து நிற்கிறவர் தானே ஓபிஎஸ்ஸு. ஆனால் எங்கள் அக்கா பிரேமலதாவை வந்து யாராலையும் ஏமாற்ற முடியாது. ஆனானப்பட்ட எங்கள் கேப்டனையே விலை பேசி விற்றவங்க தான் பிரேமலதா. அதனால் பிரேமலதா வந்து விலை பேசவே முடியாது, ஏமாற்றவும் முடியாது. பிரேமலதாவுக்கு அவங்க கட்சிக்கு வந்து ராஜ்யசபா சீட்டு தரேன்னு அதிமுக வாக்குறுதி அளித்தது, அவங்க தரல. அதே மாதிரி திமுகவுலேருந்து மதிமுக போகுது. மதிமுக வந்து அவங்க அவங்க பிள்ளைக்கு துரை வைகோக்கு மத்திய மந்திரி பதவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு அவங்க வந்து பாஜக கூட்டணிக்கு போகிறாங்க. ரைட்டுங்களா? அப்போது அந்த கேப்பு, ஒரு கேப் உருவாகுது. அந்த கேப்பில் இருக்கக்கூடிய சீட்டுகளை வந்து திமுக வந்து தேமுதிகவுக்கு கொடுக்குது, கூடவே ராஜ்யசபா சீட்டையும் கொடுக்குது. என்ன அப்போ தானிக்கு தீனி சரி போயிருந்தா விஜய் வந்து ஆக்ரோஷமாக துள்ளி பேசுவார்ல, அதுக்கு விஜய்க்கு பதில் அளிக்கிறதுக்கு விஜயகாந்தோட மனைவியை வந்து முன்னாடி நிறுத்துறாங்க இந்த தேர்தலில். விஜய்க்கு கவுண்டர் விஜயகாந்த் மனைவி அப்படி தூக்கி வந்து கொண்டு வந்து நிறுத்துகிறாங்க. ஒரு ராஜ்யசபா சீட்டு. அது இல்லாமல் ஒரு முந்நூறு கோடி, நானூறு கோடி, இரநூறு கோடி எவ்வளவோ திமுகவால் முடிஞ்சது. ஏழை கட்சி அவங்க, அவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அவங்க எப்போ அதெல்லாம் இல்லாமலாம் இவங்க இதுக்கெல்லாம் போக மாட்டாங்க. அது தேர்தல் செலவுக்காக கொடுக்கறது அப்படி வச்சுக்கலாமே.
ம்
தேர்தல் செலவுக்கு பாவம் அவங்களுக்காக கொடுக்கறது அப்படின்ற அடிப்படையில் கொடுக்கப்பட்டு இந்த விஷயம் வந்து மூவ் ஆகுது. அதுதான் நடைப்பயண சந்திப்பு.
ரைட்டா? நடைப்பயணம் இல்லை, வாக்கிங் சந்திப்பு, நடைப்பயிற்சி சந்திப்பு, நடைப்பயிற்சி சந்திப்பு இப்போது பேசி முடிவு பண்ணிட்டாங்க.
வாக்கிங் சந்த். ஆமாம் சார்.
ஸோ இந்த வாட்டி வந்து நீங்கள் அலையன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒருத்தர் பெண்டிங் இருக்கிறார், நடைப்பயிற்சிக்கு வர வேண்டிய ஆள் டாக்டர் ராமதாஸ், அவரும் வரப்போகிறார். ஸோ இந்த முறை வந்து நீங்கள் அலையன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா தேமுதிக,
ஓபிஎஸ்.
கமலஹாசன், ஓபிஎஸ் இன்னும் முடியும். ஓபிஎஸ் இன்னும் எடப்பாடி கிட்ட தான் டச்சில் இருக்கார்.
ம்.
உத்தம் சரணம் கெச்சாமி, எடப்பாடி சரணம் கெச்சாமின்னு தான் போயிட்டுருக்கார் அவர். தேமுதிக, கமல்ஹாசன், டாக்டர் ராமதாஸ் இவங்கெல்லாம் வந்து திமுக கூட்டணிக்குள்ளே வராங்க. அன்புமணி அன்புமணி மற்றும் சீமான், இன்னும் ஒரு சில பேர், இவங்க வந்து தவெக கூட்டணிக்கு போகிறாங்க. ரைட்டுங்களா? ஓபிஎஸ் அதிமுக கூட்டணிக்கு போகிறாங்க. இப்படி தான் வந்து இந்த போலரைசேஷன் வந்து அமையுது. இதுக்கான எல்லா வேலைகளும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிம்டம்ஸ் எல்லாமே தெரியும் இந்த விஷயங்கள்லாம். இன்னும் அண்ணன் ராமதாஸ் வரல, மகளிர் மாநாடுலாம் முடிச்சுட்டு ஐயா வந்து வருவார். ஐயா வந்து ஸ்டாலினை பார்ப்பார், முடிச்சுப்பாங்க. அவர் வந்து ஒன்று பிஜேபியை பார்ப்பார் அன்புமணி, இல்லைனா அங்கே கேஸு டைட் ஆகினா பிஜேபியை பார்ப்பார், இல்லைனா விஜயை பார்ப்பார். இதுதான் ஒன்று அதில் நடக்கும். விஜய் வந்து தம் பங்குக்கு பிஜேபியை தூக்கி எறிஞ்சிட்டு அதிமுக வருன்ற ஒரு எதிர்பார்ப்பில் விஜய் காத்துக்கிட்டு இருக்கார். அங்கே அதிமுக வந்து பிஜேபியை தூக்கி எறிஞ்சிட்டு விஜய் கூட வருன்ற ஒரு எதிர்பார்ப்பில் காத்துக்கிட்டு இருக்கார். அதனால தான் ஒரு ஓபிஎஸ் மாதிரி ஆட்களை அகாமடேட் பண்ணவே இல்லை. ஓபிஎஸ் பல முறை விஜயை சந்திக்க ட்ரை பண்ணியிருக்காரு, விஜய் அலோவ் பண்ணவே இல்லை. என்ன காளியம்மாள் அலோவ் பண்ணல, மருது அழகராஜ் எடப்பாடியை விமர்சித்த ஆள் மருது அழகராஜ் அவர் அலோவ் பண்ணல, காளியம்மாள் அலோவ் பண்ணல, சீமானை விமர்சித்த ஆள் காளியம்மாள் அவங்கள வந்து வி விஜய் அலோவ் பண்ணல, எடப்பாடியை விமர்சித்த மருது அழகராஜ விஜய் வந்து அலோவ் பண்ணல. ஏன்னா எடப்பாடியும் சீமானும் இங்கே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு அவர் நம்புகிறார். அவரோட வியூக அமைப்பாளர் வந்து அதை தான் சொல்கிறார், ஜான் ஆரோக்கியம் வந்து அதை தான் சொல்கிறார். அதனால் அவர் நம்புகிறார். அதனால் மருது அழகராஜுக்கும் என்ட்ரி இல்லை, காளியம்மாளுக்கும் என்ட்ரி இல்லை, ஓபிஎஸ்க்கும் என்ட்ரி இல்லை.
காளியம்மாளுக்கும் என்ட்ரி.
பண்ருட்டி ராமச்சந்திரன் காலாவதியான மாத்திரை அவருக்கும் என்ட்ரி இல்லை. பண்ருட்டி ராமச்சந்திரனோட ஹிஸ்ட்ரியை பற்றி சொல்லுங்கள் சொல்லுங்கன்றாங்க. எம்ஜிஆர் வந்து அந்த காலத்தில் சுவிஸ் பேங்க்கில் வந்து ஐம்பது கோடி போட்டாராம். அதில் இருபத்தஞ்சு கோடியை எஸ் ராமச்சந்திரன், பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்து எஸ் ராமச்சந்திரன் இவர் பேரை போட்டு எடுத்துக்கிட்டாராம். இருபத்தஞ்சு கோடி வந்து கட்சி நிதி, ஐம்பது கோடியாக டோட்டலாக போட்டதில் இருபத்தஞ்சு கோடி போட்டுட்டு இருபத்தஞ்சு கோடி கட்சி நிதியாக எடுத்துக்கிட்டவர் தான் இந்த ராமச்சந்திரன். இவர் வந்து பாமகவுக்கு போய் அப்புறம் ஓபிஎஸ் கிட்ட போய் இப்போ வந்து விஜய்க்கு தூது விட்டு இது பண்ணிட்டார். இப்போ விஜய்க்கு நிறைய பேர் தூது விட்டு விஜயோட ஆதரவாளர்களாக ஆகுறாங்க. விஜயுடைய அஃபிஷியல் ஆட்கள்லாம் வந்து அவங்கக்கிட்ட பேசுகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. விஜய் தான் எல்லாம் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக நடிக்கிறாங்க. ஏற்கனவே அவங்க ஏடிஎம்கேக்கு இருந்தவங்க, திமுகவுக்கு இருந்தவங்க, இப்போ விஜய்க்கு இருக்கிறதா நிறைய பேர் சவுக்கெல்லாம் வீசிக்கிட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் வந்து ஒரு விஷயமே கிடையாது விஜய்க்கு, ரைட்டா? அவரோட ஏமு பிளானிங்கு அந்த விஷயங்கள் அதில் அதோட பர்சூட்டே தனியாக இருக்குது. இவங்க எல்லாமே தனியாக தான் இருக்காங்க. அது எதுவும் கிடைக்குமா கிடைக்குமான்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் போய் அங்கே நிற்கிறது தான். ஆனால் அந்த அவருடைய பர்சியூட் வந்து வேறு மாதிரி இருக்குது, வேறு ஏமிங்கில் தான் அவர் இருக்கார். அவர் எடப்பாடியை தான் ஏம் பண்ணுறார். எடப்பாடி வரணும் அப்படின்னு தான் ஏம் பண்ணுறார்.
ஓகே சார். சார், நம்ம தொடர்ந்து பேசிட்டு வர்றது தர்மஸ்தலா சார். நேற்று ஒரு பிணத்தை தான் வந்து தோண்டி எடுத்திருக்காங்க. இன்னைக்கு எத்தனை பிணங்களை சார் அங்கே தோண்டி எடுத்திருக்காங்க?
அதாவது அந்த பிணங்கள் தோண்டி எடுக்கிறத பற்றி நெருங்க முடியலம்மா. நிறைய பிளாஸ்டிக் கண்டெய்னரில் இப்போ நம்ம ஒரு வீடியோவே போட போகிறோம், இந்த வீடியோ ரெடியாக இருக்குது. நிறைய பிணங்கள் வந்து இப்போ வந்து ஆறு வருஷம் ஏழு வருஷம் பத்து வருஷமான பிணங்கள்லாம் அது வந்து அப்படியே பெரிய அளவுக்கு அந்த பாடியோட சதையோடலாம் இருக்காது. அதுவே ஒரு குழஞ்சி சதைஞ்சு போய் தான் இருக்கும். அந்த பிணங்களை வந்து அவங்க பிளாஸ்டிக் கேரியரில் வந்து கேரி பண்ணுறாங்க. அந்த படங்களே நம்ம போடுறோம். ஸோ எவ்வளோ பிணங்கள் பாதி இது பண்ணாங்க, எவ்வளோ பிணங்கள் கைப்பற்றினாங்க அப்படின்றத பற்றி கணக்கு இல்லை, கணக்கு சொல்லலை. ஆனால் இந்த முயற்சி வீணாகலை. ஏதோ அந்த காவலாளி பொய் சொல்லிட்டா, பயப்புள்ள டக்ளஸ் பொய் சொல்லிட்டா அப்படின்னு ஒரு படத்தில் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் கிடையாது. இது ரியல் ஃபேக்ட்டு. நம்ம தான் தமிழ்நாட்டிலே ஒரே சேனல் வந்து இதை ப்ரெசென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், முன்கூட்டியே ப்ரெசென்ட் பண்ணுறோம். அதில் வந்து நிறைய விஷயங்கள் இன்னும் வரும் நாட்களில் நடக்கும்.
சார், இப்போ தொடர்ந்து அந்த கவினோட விஷயத்தை பற்றியும் நம்ம பேசிட்டு வந்துட்டு இருக்கோம் சார்.
ம்
அதில் வந்து முக்கியமான ஒரு குற்றவாளியா இன்ஸ்பெக்டர் காசி பாண்டியன் வந்து மாட்டியிருக்காரு சார். ஸோ காசி பாண்டியன் மாட்டுவதற்கான காரணம் என்ன, இதோட பின்னணி என்னவா சார் இருக்கு?
காசி பாண்டியன் வந்து ரொம்ப மோசமான ஒரு ஆளாக இருந்திருக்காருமா.
அந்த கொலை வந்து ரொம்ப திட்டமிட்டு பண்ணியிருக்காங்க. கொலை நடந்த இடத்துல வந்து சிசிடிவி இல்லாத இடமா பார்த்து கொலை பண்ணியிருக்காங்க. கொலை நடந்த லிமிட் வந்து ஸ்டேஷன் வந்து இவருடைய காசி பாண்டியனுடைய ஸ்டேஷன். கொலை நடந்த இடத்துல சிசிடிவி இல்லாத மாதிரி பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கொலை நடந்த இடத்துல மிளகா பொடி தூவியிருக்காங்க.
இது ஒரு இதுவாயிடுச்சா சார் எல்லாருக்கும் மிளகா பொடி தூவுறது?
அதாவது அதே அதே மாதிரி இது வந்து ஒரே ஒரு ஆளால் இதை பண்ண முடியாது. ஸோ ஒரு ப்ரொஃபஷ்னல் டீம் வந்து இன்வால்வ் ஆகிருக்கு. அதை ப்ரொஃபஷ்னல் டீம் வந்து இன்வால்வ் ஆகிருக்கா அப்படின்றத வந்து கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு சிசிடிவி இல்லை, மிளகா பொடி தூவி எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் இன்ஸ்பெக்டரோட லிமிட்டில் தான் எல்லாமே நடக்குது. அதில் வந்து இந்த பையனோட அப்பா வந்து அவர் ஒரு எஸ்ஐ, அவர் வந்து இந்த கொலையில் எப்படி இன்வால்வ் ஆகுறாருன்னா, இருபத்தாறாம் தேதியிலேருந்து அவங்க அம்மாவும் அப்பாவும் ரெண்டு பேரும் லீவ் போட்டு வீட்லேயே இருக்காங்க. ஏன் அவங்க லீவ் போட்டிருக்காங்க? அது இல்லாமல் இந்த இன்ஸ்பெக்டர் வந்து காசி பாண்டியன் வந்து முழுக்க முழுக்க இந்த பையனை கூப்பிட்டு மிரட்டுறாரு முன்னாடியே, நீ வந்து அந்த பொண்ணை லவ் பண்ணாத அப்படின்னு. யார் வந்து யாரை லவ் பண்ணால் ஒரு இன்ஸ்பெக்டருக்கு என்ன வந்துச்சு? லவ் பண்ணுறது, சைட் அடிக்கிறது, எல்லா கண்ணுக்கும் ஒரு வேலி போடுவாரா? இவர் இன்ஸ்பெக்டர் வேலையை பார்க்குறாரா என்ன பார்க்குறாரா? அப்போது காசி பாண்டியன்ற சாதி வெறியனுடைய சரியான கிரைம் திட்டமிடலில் தான் இந்த கொலை நடந்திருக்கு. இப்போது டேவிட்சன் தேவாசீர்வாதம் அவர் நெல்லைக்காரர் தான். இந்த பையன் இறந்து போன கவினும் டேவிட்சன் தேவாசீர்வாதமும் பக்கத்து பக்கத்து ஊர்க்காரங்க. இந்த இயக்குனர் மாரி செல்வராஜ் இருக்கார் இல்லையா, அவர் வாழை படம்லாம் எடுத்தார் இல்லையா, அந்த பக்கத்தை ச அந்த பக்கம் ஸ்ரீவைகுண்டம்னு சொல்கிறாங்க, அந்த பக்கத்தை சேர்ந்தவர் தான் இந்த பையன் கவின். அங் அந்த ரீஜனை சேர்ந்தவர் தான் இவர் டேவிட்சன் தேவாசீர்வாதம். அங்கே இவர் வந்து டயசிஸ் இருக்குது. டயசிஸ் டயசிஸ்ன்றது இந்த சர்ச்சில் இருக்கக்கூடிய ஆட்கள். இவங்கெல்லாம் வந்து சிஎஸ்ஐ சிஎஸ்ஐ டயசிஸ் எலெக்ஷனில் இவங்க ரெண்டு குரூப் அங்கே.
ம்
டிஎஸ் பட்டணம் பொடின்னு ஒரு குரூப்பு, அதுக்கப்புறம் ராஜன் அப்படின்றது ஒரு குரூப்பு, ரெண்டு பேருக்கும் அடிதடி தகராறு. ஜோதிமணின்னு ஒரு ஜட்ஜு முன்னாடியே அடிதடி தகராறு, ரைட்டுங்களா? அங்கே இருக்கக்கூடிய எஸ்பி வந்து கிறிஸ்டியன். இப்போ டிஎஸ் பட்டணம் பொடி, சந்தோஷ் சூப்பர் மார்க்கெட்டு, இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு மாடரேட்னு ஒருத்தரை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவர் கர்நாடக பிஷப்பை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து திருநெல்வேலியில் உட்காந்து கவனிக்கிறார். யார்? அண்ணன் டேவிட்சன் தேவாசீர்வாதம். ஆனால் அவரால் கவினோட மர்டரை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கோ கவினோட மர்டருக்கான ஃபர்தர் விஷயத்துக்கோ அவரால் பண்ண முடியல. கவினோட மர்டரை வந்து இப்போ சிபிசிஐடி முத்தரசி தலைமையில் கொடுத்துருக்காங்க, சிபிசிஐடி கொடுத்துருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய எஸ்பி முத்தரசி வந்து அவங்க வந்து முக்குலத்தோர், அவங்க வந்து கரப்டாகவே தான் இருக்காங்க, அவங்க ஜாதி வெறியோடு நடந்துக்கிறாங்கன்னு ஏகப்பட்ட அலிகேஷன்ஸ் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் என்ன நடக்குது, என்ன விஷயங்கள் எங்கே கொண்டு போகுதுன்றது தெரியல. இது மாதிரி போயிட்டிங்கன்னா நெல்லைன்றது வந்து நிறைய பேருக்கு சொந்த ஊர் நெல்லை. எட்டு போலீஸ் ஸ்டேஷன், ஆறு இன்ஸ்பெக்டர் வந்து முக்குலத்தோராக தான் இருக்கான். எட்டே எட்டு போலீஸ் ஸ்டேஷன். இங்கே சென்னையில் கம் கம்பேர் பண்ணால் ஒரு சின்ன ஒரு ஏசி லி ஏசி லிமிட்டை தாண்டி ஒரு டிசி லிமிட்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயம், அதுக்குள்ளே இவ்வளோ ஜாதி, இவ்வளோ விஷயங்கள் எல்லாமே நடக்குது. நயினார் நாகேந்திரன் போயிட்டு ஒரு வாய் பொழிச்சதோ மாங்காய் பொழிச்சதோன்ற மாதிரி ஒரு ஆறுதல் சொல்லிட்டு வர்றாரு. இப்படி அந்த பொண்ணோட சுபாஷினியுடைய பேச்சு வந்து அந்த பொண்ணு உண்மையிலேயே காதலில் அவங்க கூட இருந்துதான்னு தெரியல. அந்த பொண்ணோட பேச்சு முழுக்க முழுக்க அவங்க அப்பா அம்மாவை காப்பாற்றுற பேச்சாக தான் பேசுது. தனக்காக ஒருத்தன் உயிரை விட்டான் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அந்த சுபாஷினிக்கிட்ட இல்லை. ஆனால் காதல் பண்ணன்றதை ஒத்துக்குது. எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் காதல் பண்ணலைன்னு நாங்கள் சொல்லி வச்சுருந்தோம். ஏன்னா கவின் வந்து ஒரு ஆறு மாதம் டைம் கேட்டான் அப்படின்னு. அப்புறம் ஏன் அவனை கூட்டின்னு வந்தீங்க அங்கே? அவனை ஏன் இவன் போய் கூட்டிகிட்டு வர்றான்? சுர்ஜித்து போய் ஏன் கூட்டிகிட்டு வர்றான்? அவன் அதுக்கு முன்னாடி ஏன் மொட்டை அடித்தான்? அருவாளை சுற்றி தூக்கிக்கின்னு எப்படி சுற்றிக்கிட்டு இருந்தான்? அப்போது அதுக்கும் சுபாஷினிக்கும் சம்மந்தமே இல்லையா? ஓ, உன்னால் ஒருத்தர் செத்து போயிருக்காயா? உன்னை வந்து ஸ்கூல் நாள்லேருந்து உன்னை உயிருக்குயிராக காதலிச்ச ஒரு உயிர் அநியாயமாக செத்து போயிருக்கு. நீ வந்து உங்கள் அப்பனையும் ஆத்தாலையும் காப்பாற்றுறதுக்கு பேசிக்கிட்டு இருக்க வீடியோவில். ஆ ஏன்னா ஒரு நாம் நம்மளும் பொண் பெண் குழந்தையை பெற்றவங்கன்ற அடிப்படையில் பார்த்தா இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியலம்மா, மோசமாக இருக்கு. பையன் நல்ல பையன், நல்லா படிச்சிருக்கான், நல்ல வாழ்க்கை, நல்ல விஷயம். இந்த இந்த அந்த ஸ்கூலில் வந்து அவன் கையில் எடுக்காமல் இருந்தான். அவன் மாரி செல்வராஜ் ஊருக்காரன், அந்த மாதிரியே தான் இருந்திருக்கான். அந்த லவ் அவன் கையில் எடுக்காமல் இருந்தானா அவன் இன்னைக்கு உயிரோடு இருந்திருப்பான். அந்த லவ் அவன் கையில் எடுத்தது தான் மனுஷி. இந்த பொண்ணு இன்றைக்கும் அப்பாவையும் ஆத்தாலையும் பாதுகாக்க பேசுதுன்னா செத்து போனவன் எப்படி?
மிரட்டி பேச வச்சிருப்பாங்கல்ல சார்.
மிரட்ட மிரட்டினா கூட நீ பேசுவியா? அப்போ உன் காதலுக்கு என்ன மரியாதை?
அவனே செத்துட்டான், இவளை என்ன வேணா பண்ணலான்ற ஒரு நோக்கம் ஒன்று இருக்குல்ல சார்.
அதுக்கெல்லாம் நீ வந்து என்ன வேணால் பண்ணலான்னா என்ன, மேக்சிமம் உயிரை தானே எடுப்பாங்க. துணியணும்ல, உனக்காக ஒருத்தன் உயிரை கொடுத்துருக்கான்ல, அப்போ அவன் தியாகத்துக்கு நீ மரியாதை கொடுக்கணும்ல. அவன் என்ன ஜாதி? அப்போ உங்களுக்கு நிற்கிறது அங்கே ஜாதி தானே. அப்புறம் என்ன காதல் புடலங்கா என்ன? ஒன்றும் கிடையாது. அப்போ அங்கே நிற்கிறது ஜாதி தானே.
கண்டிப்பாக சார். நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு நன்றி.